Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe thakkali thokku. இந்த தொக்கு ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சானா ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இட்லி, தோசை, தயிர் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பரான காம்பினேஷன். ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நார்மல் ரைஸோடு வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தோன்னா அப்பளமோ இல்லைன்னா ஒரு ஆம்லேட் இருந்தாலே போதும், அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அரை கிலோ தக்காளி நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து எட்டு பீஸாக மாற்றிக்கலாம் நம்ம தக்காளியை. இப்போ எல்லா தக்காளியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாமே நம்ம ஸ்டீமரில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு ட்ரையல் ஆக்கிட்டு நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பத்து பூண்டும் ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு புளி, இந்த சைஸ் அளவுக்கு எடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து மூடி போட்டு தக்காளி நல்லா வேகட்டும். அதோட தோல் எல்லாமே தனியாக வரும்போது தான் அது வெந்திருக்குன்னு அர்த்தம். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டைம் எடுக்குங்க. இப்போ தக்காளி நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா உடஞ்சி வெந்திருக்கு. இப்போ அதை அப்படியே நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி சூடாறின பிறகு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து இருபது பூண்டு, சின்ன சின்ன பூண்டு இருக்கனால ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ் கிட்ட பூண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு தண்டுக்கிட்ட கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கும் போது மேலே தெரிச்சிடுங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்த்தோன்னா அந்த கலரே வேறு மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் அதே மாதிரி மஞ்சள் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
குழம்பு மிளகாத்தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதோட மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போன அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளி தொக்கு கொதிக்கும் போது மேலே தெறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அப்பப்போ நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இடையில இடையில திறந்து விட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பர் டேஸ்டியான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட ஆயில் எல்லாமே கொஞ்சம் வெளியில் வந்துடும். அந்த ஸ்டேஜில் கரெக்டான தொக்கு நமக்கு ரெடியாக இருக்கும். நீங்கள் இந்த தொக்கு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஆஃப் லெமனும் பிழிஞ்சு இதோட ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. சூடான பிறகு நம்ம இதொரு பாட்டிலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த தக்காளி தொக்கு நம்ம ஒன் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்சது இப்போவே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது தான் இன்னும் Tasty சூப்பராக இருக்குங்க. இந்த தக்காளி தொக்கு இல்லைன்னா தக்காளி ஊறுகாய் வந்து நம்ம செஞ்சு வச்சோன்னா ட்ராவல் டைமுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பேச்சுலர்ஸ் பசங்களுக்கும் ரொம்ப யூஸாக இருக்குங்க. ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பசங்களுக்கும் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு நீங்கள் கொடுத்து விட்டோன்னா அவங்களும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சூடான சோறில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தக்காளி தொக்கு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது Tasty வேறு லெவலாக இருந்தது. கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு சாப்பிடும்போது இன்னும் Tasty சூப்பராக இருந்ததுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.